இங்கே வந்து அண்ணாமலையுடைய முக்கியத்துவம் கூடுது, அண்ணாமலை தான் பேசு பொருளாக இருக்கார் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி, அவருக்கு வந்து ஏற்கனவே அண்ணாமலையை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை வச்சு இவங்க ப்ளே பண்ணுறாங்க. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
அண்ணாமலை அவர்கள் திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். நான் தேர்தல் சுற்றுப்பயண பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு விவாத பொருளே உண்டாகி இருக்கிறது. இவர் ஏன் இப்போது இவர் அறிவிக்கணும், இவர் மாநில தலைவர்கிட்டே சொன்னதோடு நிறுத்தி இருக்கலாமே, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழத் தொடங்கி இருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? அவரோட தந்தையார் உடல்நிலை தான் இதற்கான காரணமா என்ன என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த விவாதங்கள் எல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, இந்த சர்ச்சை வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அண்ணாமலை வந்து சொன்ன விஷயம் வந்து பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, உங்களை வந்து தேர்தல் பொறுப்பாளர்களாக போட்டிருக்காங்களே அப்படின்னு கேள்வி கேட்குறம்போது, நான் இப்போ அதில் இல்லைங்க, இந்த மாதிரி தந்தைக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதனால் நான் கட்சிக்காரங்க தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் அவங்க வேறு யாராவது போடுவாங்க அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணுறார். இதில் என்ன சர்ச்சை இருக்க முடியும்? அவருடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுல வந்து யாரும் பொய் சொல்ல முடியாது. அது உண்மை அப்படிங்கிறத மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், இல்லை தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தந்தைக்கு வந்து டயாலிசிஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு வந்து அர்த்தம் அவரோட தந்தைக்கு கிட்னி ஃபெயிலியர்னு அர்த்தம். கிட்னி ஃபெயிலியராக இருந்தால் தான் நம்ம டயாலிசிஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீரியஸான நிலைமையில் இருக்கிறம்போது அவர் வந்து இப்போதைக்கு அந்த தேர்தல் பொறுப்பாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு மட்டும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர, நான் வந்து அரசியல்லேருந்து வெளியில் விலகிறேன், இப்போதைக்கு வந்து என்னால் அரசியல் பணியாற்ற முடியாது, நான் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டேன், நான் தேர்தலில் நிற்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? ஒன்றுமே கிடையாது. அவர் சொல்லியிருக்கிறது ஒரு வேலிட் ரீசன். அதற்கு வந்து நேற்றும் அவர் விளக்கம் கொடுத்துருக்கார். இந்த தேர்தல் பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை. அது வந்து அமைப்பு வேலை. அந்த தொகுதி கொடுத்தாங்கன்னா நான் அங்கேயே இருக்கணும். 2 நாள் 3 நாள் ஆனாலும் நான் அங்கேயே இருந்து தொண்டர்கள், பூத் கமிட்டி ஏஜென்ட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரையும் பார்த்து வீடு வீடாக போய் மக்களை சந்தித்து இந்த வேலை எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறபோது என்னுடைய முழு நேரத்தையும் நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற என்னோடய சுச்சுவேஷனில் வந்து நான் அந்த மாதிரி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் வேண்டான்னு சொன்னேன். மற்றபடி என்னுடைய, அதாவது இப்போ அவருக்கு வந்து எந்த ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அவர் வந்து டைமை ஒதுக்கி சில வேலைகளை செய்ய முடியுங்கிற போது அதை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இப்போது வேறு ஏதாவது அவங்க மற்ற வேலைகள் இப்போ இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்க போகிறோம். வேறு அரசியல் நிகழ்வுகளை நம்ம இப்போ கலந்துக்கணும் அப்படின்னா நம்ம கலந்துக்க போகிறோம். அதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேர நிகழ்வு. இப்போ மதுரையில் ஒரு நிகழ்ச்சி, சென்னையில் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா காலையில் போனால் சாயந்தரம் வந்துடலாம். ஆனால் தொகுதி பொறுப்பாளராக போனோம் அப்படின்னா அது அங்கேயே இருக்கணும், அங்கே முழு ஒத்துழைப்பு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் அவர் அதை வேண்டாம்னு சொல்லியிருக்கார். இதில் எந்த விதமான சர்ச்சையும் இல்லை. இது சர்ச்சைகள் வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படிங்கிறது ஒரு அஜெண்டா. அண்ணாமலை வந்து அதிருப்தியில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை வச்சு பாஜகவுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு இது. அந்த அண்ணாமலையை பற்றி பேசுனா அண்ணாமலைக்கு வந்து கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அதிமுகவுடைய அந்த முக்கியத்துவம் குறையும். இன்றைக்கி அதிமுகவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நேற்று பாருங்கள், அவங்க வந்து இரண்டாவது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையை பற்றி இன்றைக்கி யார் பேசுகிறாங்க? யாருமே பேசுகிறது கிடையாது. அவ்வளவு அறிவிப்புகளை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கிற போது இங்கே வந்து அண்ணாமலையுடைய முக்கியத்துவம் கூடுது, அண்ணாமலை தான் பேசு பொருளாக இருக்கார் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி, அவருக்கு வந்து ஏற்கனவே அண்ணாமலையை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை வச்சு இவங்க ப்ளே பண்ணுறாங்க. இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விஷயம்லாம் இப்போ அண்ணாமலை மேட்டர் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதை பற்றியே எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா திமுகவை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை, குற்றங்களை, அராஜகங்களை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. திமுக கூட்டணியை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அங்கே திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து சண்டை போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் கூட்டணியை உறுதிப்படுத்தலை. கனிமொழி டெல்லி போயிட்டு ராகுல் காந்தியை சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் கூட்டணி உறுதியாகலை. அப்படி இருக்கிற போது அதையெல்லாம் பற்றி பேசக்கூடாது என்றால் இவ்வளவையும் டைவர்ட் பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அண்ணாமலைக்கு வந்து அதிருப்தி அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி விடணும். அதுதான் இங்கே நடந்திருக்கே தவிர மற்றபடி இல்லை, எந்த விதமான சிக்கலும் இல்லை. அதை நேற்றே வந்து திரு அண்ணாமலை அவர்களும் தெளிவுபடுத்தி விட்டார்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு பேச தொடங்கி இருக்கின்றனர். ஒவ்வொரு கட்சியும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் திமுகவுக்கு எதிராகவே, திமுக ஆட்சிக்கு எதிராகவே பேச தொடங்கி இருக்கின்றனர். ஆனா இதெல்லாம் பத்தி திமுகவினரிடம் எந்த ஒரு ஊடகமும் திமுகவினரிடம் இந்த கேள்வியை கேட்கறது இல்ல, இதை பத்தி பேசுறது இல்ல. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சரி, அதுதாங்க அஜெண்டா. அதாவது இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு அதிமுக தரப்பில் வந்து அதிமுக ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க, பாஜக தரப்பில் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்க. அது ரெண்டுமே வந்து தப்பு இல்லை. அதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில் அதிமுகவின் ஆட்சி அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு. ஆனால் அந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இங்கே எத்தனை மாதம் உருட்டினாங்க.
நேராக போய் கூட்டணி ஆட்சின்னு பாஜக சொல்கிறத போய் எடுத்துகிட்டு போயிட்டு அதை அதிமுக காரங்கிட்ட கேட்குறது, அதிமுக காரங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் பாஜக காரங்கிட்ட கேட்குறது. இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறத வச்சு மற்ற திமுகவில் ஆகட்டும் இல்லை திமுக கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், விசிக இவங்ககிட்ட எல்லாம் போய் கேள்வி கேட்குறது, திரும்ப திரும்ப அதே வந்து விவாதத்துக்கு வந்து எடுத்துக்கிறது. இது கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா வந்து பாஜக தான் வந்து ஆட்சி அமைக்க போகுதா, அதிமுக வந்து அடிமையாகி விட்டதா, அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதே இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கூட்டணி ஆட்சின்னு தானே அர்த்தம். அந்த வார்த்தையவே இன்னைக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க இவங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு பாருங்க. அதாவது திமுக வந்து இன்னைக்கு ஊடகங்களை ஒட்டுமொத்தமான கண்ட்ரோலில் இருக்கு. யாருமே வந்து திமுகவுக்கு விரோதமாக செய்திகள் போடவே முடியாது. திமுக என்ன செய்தி சொல்கிறாங்களோ அந்த செய்திகள் மட்டும்தான் வெளியில் வருது. அது போக ஏதாவது அரிதாக 1-2 செய்திகள் வந்து வந்தால் அதுவே பெரிய விஷயம். அதுதான் நம்ம திமுகவுக்கு எதிராக வந்து நம்ம அதை வச்சு தான் வந்து அவங்களுக்கு எதிராக நெரேட்டிவ் செட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக வந்து முறுக்கிட்டு நிற்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி அவங்க வந்து அவங்களோட டிமாண்டை வந்து குறைக்கவே இல்லை. நவம்பர் மாதமே இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாச்சு. நவம்பர்லேருந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த அதிகாரம், ஆட்சி அதிகாரம், பங்கு அப்படிங்கிறத கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் திமுக அதற்கு பதில் சொல்லலை. ஸ்டாலின் அதை பற்றி பேச மாட்டேங்கிறார். திமுகவில் இருக்கிற யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. திமுகவில் இருக்கிற அந்த தளபதினு ஒருத்தர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாக்கூரையும் ஜோதிமணியும் வந்து வெளிப்படையாக விமர்சிச்சார். அவர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்லை காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர் வந்து இவங்களுக்கு எதிராக ஏதாவது பேசினாங்களா? ஒன்றுமே கிடையாது. உங்கள் கட்சியை சேர்ந்த 2 எம்பிக்கள் அவங்களுக்கு எதிராக வந்து ஒருத்தர் பேசியிருக்கார், திமுக கட்சி கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படின்னா அவரை நீங்கள் கண்டிக்க வேண்டாமா? அவரை வந்து கண்டிக்க சொல்லி முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார் செல்வ பெருந்தகை. ஏன் உங்களுக்கு வாய் இல்லையா? அதாவது ரொம்ப ரொம்ப நுணுக்கமான அரசியல் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஆபத்தானதுன்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து ஆட்சி முடியும் தருவாயில் இருக்கிற போதே இந்த அளவுக்கு மீடியாவை கண்ட்ரோல் பண்ணி, நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து என்ன பார்க்கணும், எதை பார்க்கணும், எதை பற்றி பேசணும், யாரை திட்டணும், யார் வந்து ஆதரிக்கணும், யாருக்கு எதுக்கு வந்து சிரிக்கணும், இந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இன்றைக்கி வந்து திமுக தான் இருக்குது. அவங்க அப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்வையாளர்களே முக்கியமாக பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
தமிழக முதல்வர் சொல்கிறார், மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், திராவிட மாடல் 2.0 இப்போது நாங்கள் செய்யக்கூடிய சாதனைகளையே மிஞ்சும் வண்ணம் முறியடிக்கும்படி இருக்க போது திராவிட மாடல் 2.0 மக்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ என்ன சாதனை பண்ணிட்டாங்க?
அதிகபட்சம் போனால் அந்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொருளாதார வளர்ச்சி நம்ம மாநிலத்துடைய நிதி நிலைமையில் எதிரொலிக்கலை அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். 11% 12% வளர்ச்சி இருக்குது, ஜிஎஸ்டிபியில் வந்து 16% வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அந்த வளர்ச்சி நம்மளுடைய நிதி நிலைமையில் எதிரொலிக்குமா வேண்டாமா? எனக்கு வந்து நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் போட்டாங்க, எனக்கு இப்போ 10% இன்க்ரிமெண்ட்டு 15% இன்க்ரிமெண்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் சம்பளம் வரும்போது பார்த்தா பழைய அதே சம்பளம் வந்திருந்தது அப்படின்னா அது எப்படி இன்க்ரிமெண்ட் ஆகும்? பேப்பரில் இருக்கிறது வந்து பேக்கெட்டில் வரணும் இல்லை, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரணும் இல்லை, அதுவே வரலையே. அப்போ இவங்க எல்லா இடத்துலும் பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சாதனை சாதனை சாதனைன்னு ஒரு 10 தடவை சொன்னால் நம்ம எல்லாரும் நம்பிடணும், ஓ மிகப்பெரிய சாதனை பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நம்பிடணும். அதிமுக ஆட்சியில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் நடந்ததோ அதே மாதிரியான முன்னேற்றங்கள் தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த உற்பத்தி குறியீட்டில் வந்து அதிமுக ஆட்சியில் 18% இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ 15% குறைஞ்சிருக்கு. ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. அது வந்து அதிமுக ஆட்சியில் 52% இருந்தது, இன்னைக்கு 47% மாறிடுச்சு. ஆனால் இதை வந்து இவங்க சாதனைன்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையான சாதனை அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இருந்திருக்கு. இந்த சாதனையை மட்டும் பார்த்துட்டு வேதனைகள் நிறைய இருக்கு, அதை யார் பார்க்கறது? அதிமுக ஆட்சி காலத்தை விடவும் திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்குது, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்குது, போக்சோ வழக்குகள் அதிகமாக இருக்குது, சிறார் திருமணங்கள் அது அதிகமாக இருக்குது, கஞ்சா மற்றும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே NCRB data. நான் வந்து எதிர்க்கட்சிகள் மாதிரி வந்து போகிற போக்கில் அடிச்சு விடலை. NCRB data, தேசிய குற்ற காப்பகம், ஆவண காப்பகம், அவங்க கொடுத்த டேட்டா. அவங்களுக்கு யார் டேட்டா கொடுத்தா? தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு காவல்துறை பதிவு செய்த வழக்குகளிலிருந்து எடுக்கப்பட்ட டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்குது. அங்கே அந்தளவுக்கு குற்றங்கள் கண்ட்ரோலாக இருந்த போதே, திமுக எதிர்கட்சியாக இருந்த போது என்னவெல்லாம் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு அதை விட 2 மடங்கு 3 மடங்கு குற்றங்கள் அதிகமாக நடக்குது. தினமும் கொலை, கொள்ளை, கஞ்சா புழக்கத்தால் பிரச்சனை. இதையெல்லாம் வந்து யார் கணக்கில் எடுத்துக்கிறது? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? சரி, பொருளாதார வளர்ச்சிக்கு நீங்கள் பொறுப்பு, ஜிஎஸ்டிபி வளர்ச்சிக்கு நீங்கள் பொறுப்பு, அப்போ இந்த குற்றங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அதை பற்றி பேசக்கூட மாட்டேங்கிறாங்க திமுக காரங்க. நீங்கள் திமுகவில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்களும் வந்து ஏதோ ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருந்திருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களாகட்டும் இல்லை நீங்களாகட்டும், திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க யாராவது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு குற்றச்சம்பவத்தை அவங்க ஷேர் பண்ணுறாங்களான்னு பாருங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் அந்த கல்குவாரியில வச்சு நிருபரை தாக்குனதா பெரிய ஒரு தமிழகத்தையே உலுக்கிய செய்தியை கூட அவங்க வந்து ஈஸியாக கடந்து போறாங்க, பகிர்றது இல்லை. இது குறித்து தமிழக முதல்வரும் பேசாம இருக்கிறாரு.
எந்த சம்பவமும் பண்ணுறதில்ல. நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்க ஒருபோதும் ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல. அது அவங்களுக்கும் தெரியும். வழக்கம் போல் அவங்க வந்து மக்களை ஏமாற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டம். எப்படி வந்து அதிமுக ஆட்சி வந்து ஐயோ ரொம்ப மோசமான ஆட்சி அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி அதை ஒரு பொய்களை கட்டமைத்து பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அதன் மூலமாக ஆட்சியை பிடித்தார்களோ அதே மாதிரி இன்னொரு தடவை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவை மக்கள் ஏமாற மாட்டாங்க, ஏமாறவும் கூடாது. அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.